என் தங்க பிள்ளையே, உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த வாராகி வார்த்தை என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக நான் அழைக்காமலே என்னிடம் இதை கேட்டுவிட்டு தான் போவாய். நீ எதிர்பார்த்த காரியத்தை நான் தடையின்றி நான் உனக்காக நடத்தி வைக்கப் போகிறேன். நீண்ட காலமாக நிழலாக வந்து கொண்டிருக்கும் ஒன்று என்னை விட்டு எப்போதுதான் நீங்க போகிறது என்று கேட்டாய். எத்தனை வளைவுகள், எத்தனை சுருக்கங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை நஷ்டங்கள், எத்தனை ஏற்றம் இறக்கம், மேடு பள்ளம் என்று அத்தனையும் கடந்து வந்து விட்ட பிறகும் வராகியே உன் மனதில் இரக்கமில்லையா? இனி என்னிடம் இழப்பதற்கு ஏதுமின்றி நான் தவித்து கொண்டு இருப்பது உன் மனதிற்கு புரியவில்லையா என்று நினைக்கிறாய். இப்பொழுது நான் உனக்கு எதிர்பாராத வகையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி தரத்தான் போகிறேன். என் தங்கமே, எதை எதை நீ எப்பொழுது செய்ய வேண்டும் என்று தெரியாமல்தான் இவ்வளவு குழப்பங்கள் உன் மனதிற்குள் மட்டுமல்லாமல் நீ செய்கின்ற செயலிலும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இப்பொழுது அந்த செயலின் திட்ட வடிவத்தை நான் முழுமையாக உன்னிடம் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த திட்டத்தை நீ தீட்டவே இல்லை. அதற்கான வழிமுறைகள் என்னவென்று தெரியாமலே மனம் போன போக்கில் கனவுகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தாய். அதற்கான முயற்சியும் பயிற்சியும் எடுக்காமலே நீ காலத்தின் போக்கில் இருந்து தப்பித்து கொள்ள முடியாமல் நீ ஏதேதோ செய்து கொண்டிருந்தாய். ஏனென்றால் ஒன்று போனால் இன்னொன்று என் வாழ்க்கையில் பிரச்சனையாக வந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் எந்த கனவை பற்றி யோசிப்பது, எந்த நினைவை பற்றி யோசிப்பது என்று தெரியாமல் உன் மனம் தீராத வலிகளோடு போராடி கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, உன் அழுகையை துடைத்து விடுவதற்கு கூட யாருடையும் கரமும் இங்கு வரவில்லையே என்று தனிமையோடு வருந்தி கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையே இப்பொழுது மிக பெரும் ஏற்றத்தை நான் கொடுப்பதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ மனம் வருந்தாதே. தவித்து கொண்டு இருந்த விஷயத்திற்கு நான் நல்லதொரு முடிவை தரத்தான் போகிறேன். நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். இங்கு வெற்றியாளர்கள் என்று சொல்கின்ற வகையில் நம் கண்களுக்கு முன்னால் பல பேர் வந்து கொண்டு இருக்கலாம். நீயும் அவர்களை ஆச்சரியம் படும்படி பார்த்து கொள்ளலாம். ஐயோ, எவ்வளவு பெரிய சாதனையாளராக இருக்கிறார், அவர்களுக்கு என்ன ஒரு கவலையுமே இல்லையே, எல்லாவற்றும் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஆனால் நமக்கு ஆசைப்பட்டதும் கிடைக்கவில்லை, நாம் விருப்பப்பட்டதும் கிடைக்கவில்லை, நமக்கு தேவையானதும் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு நேரம் அப்படி இருக்கிறது, நமக்கு நேரம் இப்படி இருக்கிறது என்று நீ மற்றவர்களோடு தான் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து உன் வாழ்க்கையின் நேரத்தை அங்கு வீணடித்து கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேள். அந்த வெற்றியாளரிடம் போய் நீ சாதாரணமாக பேசிப்பார். இந்த வெற்றி உங்களுக்கு எப்படி சாத்தியமாகியது, இதனால் உங்களுக்கு எப்படியெல்லாம் கஷ்டம் வந்தது என்று அவர்களின் கதைகளை கேட்டால் நம்மை அறியாமலே தன் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு பின்னால் அவ்வளவு துரோகமும் அவ்வளவு அவமானமும் அவ்வளவு ஏக்கமும் அவ்வளவு துக்கங்களும் நிறைந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் துக்கத்தையும் துரோகத்தையும் கையில் எடுத்து விட்டால் அவர்களின் வெற்றியை அங்கு பெற முடியாது. அதனால தான் இப்படியெல்லாம் அவர்கள் அந்த வெற்றியை தேடி வருவதற்கு அதை கடந்து வந்து கொண்டு இருந்தார்கள். நீயோ நினைக்கலாம், இவ்வளவு கஷ்டப்பட்டுத்தான் இந்த வெற்றியை அடைய வேண்டுமா என்று. சில சமயத்தில் இழப்பதற்கு ஏதுமின்றி எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாக கூட நின்று இருப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் தன்னம்பிக்கையை இழந்திருக்க மாட்டார்கள், நம்பிக்கையை இழந்து இருக்க மாட்டார்கள். அப்படித்தான் நான் உன் வாழ்விலும் உனக்கான லட்சியத்தை போராடி வென்றுதான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஆனால் நீயோ சொல்கிறாய், எனக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் நான் என் ஆசைகளை துறக்க வேண்டுமா, என் சுக துக்கங்களை துறக்க வேண்டுமா, அப்படியென்றால் எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறாய். என் பிள்ளையே, கஷ்டத்தை யார் பட துணிந்து கொள்கிறார்களோ, கஷ்டத்தை யார் அனுபவிக்க அங்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ என்ன வேண்டுமென்றாலும் நினைத்துக்கொள். உன் மனம் ஒரு கட்டத்தில் அலைப்பாய்ந்து கூட இருக்கலாம். அவர்களை பார்த்தால் அப்படி தோன்றுகிறது, இவர்களை பார்த்தால் இப்படி தோன்றுகிறது, இவர்களைப் போல் நம் வாழ்க்கையில் இல்லையே, இவர்களைப் போல் நம் வாழ்க்கையில் இல்லையே என்று சில பேரின் பேச்சுக்களாலும் வார்த்தைகளாலும் நம் மனம் மயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளையும் தாண்டி நம்மை நாம் யாரென்று உணர வேண்டும். அவர்களுடன் பேசும்போது அவர் வசம் நம் மனது போய்விடுமோ என்று கூட உன் மனதிற்குள் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். என் தங்கமே, ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உனக்கான பாதையை தெளிவாக்கி தருவதற்கு இந்த தாய் இருக்கும் பொழுது உன் வெற்றிக்கான தோளில் நீ அங்கு சாயத்தான் போகிறாய். அதுவரையிலும் நீ கடினமான பாதையை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். வெற்றி என்பதில் எளிதில் கிடைத்துவிடும் வார்த்தையாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இன்னும் அதிகமாகவே நாம் ஓடிக்கொண்டு இருக்க வேண்டியதிருக்கிறது. அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு இன்னும் ஓடிக்கொண்டு இருக்க வேண்டியதிருக்கிறது. அதனால் நீ எல்லாவற்றிற்கும் தயாராக இரு.
யார் சொன்னாலும் நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. ஏனென்றால் உன் லட்சியம் நேர்மையானது, உன் வைராக்கியம் அங்கு திடமாக இருக்கிறது. அதனால் அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார் என்று உன்னை சுற்றி உள்ள சொந்த பந்தங்கள் சொல்லிவிட்டார்கள் என்று நீ அவர்களின் வார்த்தைகளை மட்டுமே மனதோடு வைத்து கொள்ளாதே. அதையெல்லாம் ஓரம் கட்டிவிடு. மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை தாண்டி நீ எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முதலில் அதை தெளிவாக்கிக் கொள். அதை பற்றிய புரிதலோடு உன் வாழ்க்கையை தொடங்கு. அதை பற்றிய புரிதல் இருந்தால் மட்டுமே அதை உன் கவனத்தில் எடுத்துக்கொள். உன்னால் முடியும் என்று நீ நினைத்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நீ கையில் எடுக்க வேண்டும். சிறிதும் சந்தேகப்பட்டு விட்டால் அந்த காரியத்தை நீ செய்து கொள்ளாதே. அது கூட இரையச்சமும் இருப்பது நல்லதுதான். அதற்காக அதை செய்யும் போதெல்லாம் பயத்தோடு செய்து கொண்டிருந்தால் எப்படி தங்கமே உன் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும்? நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் இந்த தாய் விதித்த விதிப்படிதான் என்று நீ முடங்கிவிட்டால் உன் முயற்சியை அங்கு யார் செய்வார்? எல்லாம் இந்த தாயின் ஆணைப்படிதான் நடக்கிறது என்று இந்த தாய் சொல்லும் பொழுது நான் இதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று நீ அங்கு கிடப்பிலே உன் காரியத்தை போட்டு விடாதே. நீ எல்லா காரியத்தையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை நான் உனக்கு உருவாக்கத்தான் தரப்போகிறேன். வெற்றி உனதோடு இருக்கும் பொழுது இங்கு யாரும் உன்னால் ஜெயிக்க முடியாது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.